தமிழை எப்படியாவது ஏதாவது பண்ணி ஆகணும். ஒட்டகம் கொஞ்சம் கொஞ்சமா கூடாகிறதுக்குள்ள ஒட்டிக்கிற மாதிரி இவளும் வந்துட்டா. இன்னும் கொஞ்சம் விட்டா திரும்பவும் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவா போல. இவளை ஏதாவது பண்ணி ஆகணும் போஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் ஏத்தி விட இந்த போஸ் சும்மா இருக்க முடியாம ஆஹ் தமிழ் வர்ற நேரம் பார்த்து பட்டாசு பெட்டி பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டு அங்க கம்பி மத்தாப்ப அந்த பட்டாசு பெட்டிக்குள்ள கொளுத்தி போட்டா தமிழ் வரும்போது அந்த பட்டாசுலாம் வெடிச்சு அவளுக்கு ஏதாவது ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ் ஒரு பிளானை போட்டு அதே மாதிரியே ஆஹ் இங்க போஸ் வந்து அந்த பட்டாசு வெடிக்கு பின்னாடி உட்காந்துக்கிறான். அங்கிட்டு பார்த்தா ஈஸ்வரி வந்து எட்டி பாக்குது. தமிழ் வந்து ரொம்ப சந்தோஷமா தானோ கருப்பு அப்புறம் இவங்களோடலாம் வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழும் கரெக்டா பட்டாசு பெட்டி பக்கத்துல வர்றாங்க. இந்த போஸ் வந்து அந்த பட்டாசு பெட்டிக்குள்ள கம்பி மாத்தாப்ப கொளுத்தி போட்டுறான். தமிழ் வரும்போது அந்த பட்டாசு அப்படியே வெடிச்சு தமிழ் மேல தீ பத்த ஆரம்பிச்சிருது. அக்கா என்ன காச்சு உனக்கு, அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க போ தனம் ஒரு பக்கம் கத்துறாங்க. இங்கிட்ட பார்த்தா கருப்பு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாரு. இங்கிட்ட போஸ் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஈஸ்வரி ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. என்ன ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருந்து எல்லாரும் வர்றாங்க. இங்கிட்டு மேல வந்து போன் பேச போன சேது வந்து எட்டி பாக்குறாரு. ஐயோ என்னாச்சு தமிழு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம சேது வந்து ரொம்ப பதட்டம் ஆயிடுறாரு. அப்புறம் பார்த்தா அங்க இருந்து ஒரு கம்பளி போர்வையோட சேது வந்து மாடியில இருந்து அப்படியே குதிச்சு அப்படியே தமிழை வந்து அந்த கம்பளி போர்வையை பொத்தி கட்டி அணைச்சு உருண்டு தமிழ் மேல உள்ள தீயெல்லாம் அணைச்சிடுறாரு. தமிழ் அப்படியே மயக்கமாகி கீழே விழுந்துடுறாங்க. தமிழ் என்னாச்சு தமிழ் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து சேது வந்து தட்டி தட்டி எழுப்புறாரு. இங்கிட்ட ராஜாங்கம் அப்பத்தான் எல்லாரும் வந்துடுறாங்க. ஐயோ சேது என்ன ஆச்சு தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமா இருக்காங்க. அப்பத்தான் வந்து ஐயோ இவ வேற வயித்துல புள்ளை வச்சிருக்காளே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, பார்த்து சூதானமா வெடிங்கன்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்க சொல்றாரு. என்ன ஆச்சுன்னு பாரு சேது அப்படின்னு சொல்லவும் தண்ணி எடுத்துட்டு வந்து தமிழ் மூஞ்சில தொளிக்கிறாங்க. ஆனா தமிழ் எந்திரிக்கவே இல்லை. அப்புறம் சேது வந்து தமிழுக்கு உதட்டோட உதட்டா வச்சு மூச்சு கொடுக்கறாரு. அப்புறம் தமிழ் எந்திரிக்கிறாங்க. எல்லாரும் வந்து பார்க்க கேக்குறாங்க, என்னாச்சுமா உனக்கு அப்படின்னு கேட்கவும், என்னாச்சுன்னு எனக்கே தெரியல மாமா, நான் உள்ள பட்டாசு பெட்டிக்குள்ள பட்டாசு எடுக்க வந்தேன், திடீர்னு அந்த பட்டாசுல தீ பிடிச்சு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் அப்பவே சொன்னேன்லமா பட்டாசு பெட்டிக்கு பக்கத்துல நெருப்ப கொண்டு போகாதீங்கன்னு, யாராவது கேட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. மாமா நான் பட்டாசு பெட்டி பக்கத்துல வெடி கொண்டு போல மாமா, நெருப்பே கொண்டு போல மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்புறம் எப்படி பட்டாசு பெட்டி பக்கத்துல வெடி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேக்குறாரு. இங்கிட்டு ஈஸ்வரி வந்து மாமா ஏதாவது அங்கிட்டு இருந்து காத்துல நெருப்பு பட்டிருக்கலாம்ல, பக்கத்துல வேற மெழுகுவத்தி இருந்துச்சு, ஒருவேளை ஒரு நெருப்பு வந்து அதுல பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே மூடி மறுக்குது.
அப்புறம் பார்த்தா இங்க தமிழ்கிட்ட சேது கேக்குறாரு, உடம்புல எதுவும் காயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை உட்கார வச்சு ஆயின்மெண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இத பார்த்துட்டு சாவித்திரி வந்து, ஆஹா இவளுக்கு அடிபட்டுருச்சா, நல்லா வேணும் இவளுக்கு, கொஞ்சம் நெஞ்ச ஆட்டம் ஆடுனா தீபாவளி கொண்டாடாலாம் தீபாவளி, இவ கெட்ட கேட்டுக்கு தீபாவளி ஒண்ணுதான் கேடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட சாவித்திரி வந்து கத்திக்கிட்டு கிடக்கு. ஆமாமா, ஆனா என்ன மாமாவும் இந்த குடும்பமும் பதற பதற இருக்கே பாத்தியாமா, இங்கிட்டு பெரிய மாமா ஒரு பக்கம் பதறாரு, மருமகளுக்கு ஒண்ணுன்னதும் தாங்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு தாமரை ஒரு பக்கம் புலம்புது. அப்புறம் பார்த்தா அப்பதான் சொல்றாங்க, அடையா சேது நீ டாக்டருக்கு போன போட்டு வர சொல்லியா, அவளுக்கு என்னன்னு தெரியல, வயித்துல வேற குழந்தைய வச்சிருக்கா அப்படின்னு சொல்லவும் தமிழ் சொல்றாங்க, எனக்கு ஒண்ணும் இல்லாமாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ரெஸ்ட் எடு நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட வந்து தமிழ்கிட்ட சேது சொல்லிட்டு வெளியே வர்றாரு. தமிழும் அப்படியே படுத்திருக்காங்க. சேது வந்து அந்த பட்டாசு பெட்டிக்கிட்ட பாக்குறாரு. உள்ள பார்த்தா ஒரு கம்பி மத்தாப்போட குச்சி இருக்கு. யாரோ கம்பி மத்தாப்ப இதுல கொளுத்தி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு சந்தேகம் வருது. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் பார்த்தா வேகமா சேது உள்ள போயிட்டு, அப்பா இந்த பட்டாசு பெட்டிக்குள்ள யாரோ கம்பி மத்தாப்ப கொளுத்தி போட்டிருக்காங்கப்பா, தானானா ஒன்னும் நெருப்பு பத்தல, யாரு இந்த வேலைய பார்த்ததுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. கரெக்டா மலர் வர்றாங்க. மாமா அது யாருன்னு எனக்கு தெரியும் மாமா, அந்த பட்டாசு பெட்டிக்குள்ள அந்த கம்பி மத்தாப்ப கொளுத்தி போட்டது வேற யாரும் கிடையாது, அந்த நிக்கிறாரே உங்க தம்பி போஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க த மலர் வந்து சொல்லவும் உடனே ஈஸ்வரி வந்து, ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, என் புள்ள மேல அபாண்டமா பழிய போட்டுக்கிட்டு இருக்க, இப்பதான் என் புள்ள திருந்தி கிருந்தி நல்லபடியா இருக்கான், நீ என்னடானா இஷ்டத்துக்கு அவன் மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்க, ஏன் அவனுக்கு புது வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு இல்லாததும் பொல்லாததுமா சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் சொல்லவும், நான் ஒன்னும் இல்லாததும் பொல்லாததுமா சொல்லல, நான் என் கண்ணால பார்த்தேன் மாமா, நான் வீடியோ ஆதாரமும் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து நம்ம மலர் வந்து சொல்றாங்க. மாமா இங்க பாருங்க மாமா, நான் பட்டாசு வெடிக்கிறத நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன் பக்கத்துல இருந்து, அந்த வீடியோவை நான் பார்க்கும்போது அதுல இந்த போஸ்தா மாமா பக்கத்துல வந்து அந்த பட்டாசு பெட்டிக்குள்ள நெருப்ப கொளுத்தி போட்டிருக்காரு, நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து போன் எடுத்து காட்டுறாங்க. இத பார்த்துட்டு ராஜு உங்க அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன போஸ் இதெல்லாம் அப்படின்னு கேட்கவும், அது வந்து பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா ஈஸ்வரி வந்து தமிழ மலரை பார்த்து முறைக்குது. தமிழும் வந்துட்டு, ஆமா மாமா அந்த பெட்டிக்கு பக்கத்துல போஸ் தான் நின்னுகிட்டு இருந்தாப்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க. அடி அட பாவி பயலே, ஏன்டா அப்படி பண்ற, அவ வயித்துல புள்ளைய வச்சிருக்காடா, ஏண்டா அவ நல்லா இருக்கிறது பிடிக்கலையாடா, அவ இன்னைக்குதான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா, அதுலயும் இப்படி மண்ணள்ளி போட்டியடா பாவி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் அழுகுறாங்க. இங்கிட்ட பார்த்தா சேதுவுக்கு கோவம் வந்து போஸ் அடிச்சு போறாரு. உனக்குலாம் எப்படி தைரியம் இருந்தா நீ இந்த வேலை பாத்திருப்ப, அப்படி என்ன பண்ணா தமிழ் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து போச போட்டு அடிச்சிடறாரு. அப்படி ஆடி போய் நிக்குது ஈஸ்வரி. பெரியப்பா நான் வேணுக்குன்னு அதுல போடல பெரியப்பா, கம்பி மத்தாப்புல நெருப்பு பத்த வைக்க வந்தேன், அது தெரியாம பட்டுருச்சோ என்னமோ தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கிட்ட போஸ் அப்படியே நாடகம் ஆடுறான். அதான் உன் லட்சணம் அந்த வீடியோலயே தெரியுதே, நீதான் வேணுக்குன்னே அதுக்குள்ள நெருப்பு போட்டிருக்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சேது கத்துறாரு. சன்னாசி ஒரு பக்கம் வந்து, அடே உனக்கு என்ன கிறுக்காடா புடிச்சு போச்சு, தமிழ்ச்செல்வி என்னடா பண்ணா, அவளை அழிக்கிறதுக்குனே பிறந்து வந்திருக்கியடா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சன்னாசி ஒரு பக்கம் பெல்ட்டை வச்சு போஸ் அடி அடின்னு அடிக்கிறாரு. அப்புறம் பார்த்தா இதை பார்த்துட்டு சாவித்ரி, ஆஹா இதெல்லாம் இவங்களோட பிளானா, எப்படியோ இங்கிட்டு இவங்க சிக்கவும் அங்கிட்டு நம்ம தமிழுக்கு காய் ஏற்படவும் ரொம்ப நல்லா தாண்டி போய்கிட்டு இருக்கு. பாரு அந்த ஈஸ்வரி மூஞ்சி எப்படி இருக்குன்னு பாத்தியா, உன் அத்தைக்காரி மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நின்னுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி வந்து நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா சேது வந்து போச தர தரன்னு புடிச்சிட்டு வெளுத்துட்டு வந்து வெளியே போட்டு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, என் அப்பா உசுரை காப்பாத்துன அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் உன்னை விடுறேன், இனிமே ஏதாவது பண்ண அப்புறம் நடக்கிறது வேற, தமிழுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும் அப்புறம் அப்புறம் பாத்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து போச மிரட்டுறதை பார்த்துட்டு அப்படியே ஈஸ்வரி வந்து நிக்குது. ஒழுங்கா தமிழ்ச்செல்வி கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும் வேற வழி இல்லாம போசு வந்துட்டு என்ன மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிடுறாரு. வேகமா போகவும் ஈஸ்வரி இதை பார்த்துட்டு கடுப்பெடுத்து போய் நின்னுட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு, ஏய் என்னடா இப்படி ஆயி போச்சு, அந்த மலரு கடைசி நேரத்துல வந்து இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அப்படியே விரிச்சு விரிச்சு பாத்துக்கிட்டே நிக்குது. தமிழை வந்து சேது கையோட அப்படியே கூட்டிட்டு போறாரு. தமிழுக்கு சேது வந்து மருந்தெல்லாம் போட்டு விட்டுறாரு. தமிழ் பக்கத்திலேயே உட்கார்ந்து வீசி விடுறாரு. தமிழ் எரியுது எரியுதுன்னு கத்துறாங்க. ஆனாலும் சேது வந்து சொல்றாரு, உன்னை டாக்டருக்கு கிட்ட கூட்டிட்டு போனா நீ வரவே மாட்ற அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க நான் எப்படியும் நாளைக்கு காலேஜுக்கு போவேன்ல அப்ப பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. சேது பதறதை பார்த்துட்டு தமிழ் அப்படியே மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.